இது வந்து கார்லிக் செடி நீங்கள் பார்க்குறது பூண்டு. பூண்டு வந்து நம்ம வீட்டில் அழகாக வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். பூண்டில் வந்து ரெண்டு வகை இருக்குது. நம்ம வந்து இருக்கிற இடத்த பொறுத்து, அங்கே இருக்கிற வெப்பநிலைகள் பொறுத்து நம்ம வந்து எந்த பூண்டு நட்டணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கணும். பூண்டில் வந்து ஹார்ட் நெக், சாஃப்ட் நெக்னு ரெண்டு வகை இருக்குது. அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு நீங்கள் சுற்றி இருக்கிற பல்லுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா கட்டையாட்டம் ஒன்று இருக்கும் நீட்டிட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு நம்ம கடையில் வாங்குற பூண்டில் அந்த மாதிரி இருந்ததுன்னா அது வந்து ஹார்ட் நெக் கார்லிக்னு சொல்லுவோம். உள்ளே வந்து கட்டை மாதிரி இல்லாமல் ரொம்ப சன்னமாக சருகு மாதிரி இருந்து சுற்றியும் அந்த கார்லிக் க்ளோஸ் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து சாஃப்ட் நெக்குன்னு சொல்லுவோம். இப்போ அந்த சாஃப்ட் நெக் கார்லிக் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஷெல்ஃப் லைஃப் அதுக்கு வந்து ரொம்ப கம்மி, சீக்கிரமாக கெட்டு போயிடும் கொஞ்ச நாளில். அந்த அந்த சாஃப்ட் நெக் கார்லிக் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாக இருக்கிற இடங்கள்ல வந்து அது நல்லா வளரும். இது வந்து ஹார்ட் நெக் கார்லிக்கு. ஏன்னா எங்களுக்கு வந்து இங்கே விஸ்கான்சனில் வந்து குளிர் இருக்கிறனால, ஸ்னோ இருக்கிறனால நாங்கள் வந்து ஹார்ட் நெக் கார்லிக் வச்சோம்னா அது குளிர் நல்லா தாங்கும். நான் நினைக்கிறேன் நம்ம ஊட்டியில் கூட இந்த கார்லிக் தான் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். அது பார்க்கணும் ஆக்சுவலாக அங்கே வந்து ஹார்ட் நெக்கா சாஃப்ட் நெக்கா அப்படிங்கிறது. ஸோ இது வந்து கார்லிக்கில் ரெண்டு வகை நம்ம இப்போ பார்த்தோம். இதே மாதிரி கார்லிக் வந்து நம்ம நட்டு வைக்கிற கார்லிக் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் கார்லிக்காக இருக்கணும். நம்ம நார்மலாக கடையில் வாங்கிட்டு வர கார்லிக்லாம் முளைப்பு வருது அப்படிங்கிறக்காண்டி அதை எடுத்து வச்சிங்கன்னா வராது. அது வந்து பல்ப் ரொம்ப சின்னதாக வரும். சில சமயம் வரவே வராது. ஏன்னா அதில் வந்து அது வளராமல் இருக்கிறதுக்கான ஸ்ப்ரே வந்து அதில் அடிச்சிருப்பாங்க. அதனால வந்து அது வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுனால வராது. ஸோ நீங்கள் வந்து கார்லிக்கை விதைக்கணும் அப்படின்னா விதை கார்லிக்காக அக்ரிகல்ச்சரல் சென்டரில் எங்கேயாவது வாங்கணும், இல்லைன்னா ஃபார்மர்ஸ் மார்க்கெட்டில் இல்லை ஆர்கானிக் ஸ்டோரில் அந்த மாதிரி எங்கேயாவது வாங்கி உங்களோட ஏரியாவுக்கு எந்த கார்லிக்கு ஹார்ட் நெக்கா சாஃப்ட் நெக்கான்னு பார்த்து அதை நீங்கள் வாங்கிட்டு வரணும். ஸோ வாங்கிட்டு வர கார்லிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வெளிப்பக்கம் இருக்கக்கூடிய கார்லிக் பற்கள் இருக்கு இல்லையா, பெருசு பெருசாக இருக்கும் இல்லையா, அதில் தான் நட்டு வைக்கணும். அதை நட்டு வச்சோம்னா தான் நம்மளுக்கு பெரிய பெரிய பல்பாக வரும். உள்ளே இருக்கிற சின்ன சின்ன கார்லிக்ஸை வந்து அந்த அதை வச்சிங்கன்னா வந்து சின்ன சின்ன பல்பாக தான் வரும் கீழே கார்லிக் பல்பு. ஸோ அது ஒரு முக்கியமான டிப்பு. அதே மாதிரி நீங்கள் வந்து விதை கார்லிக் வந்து வாங்கிட்டு வரீங்கன்னா நல்லா அந்த மேலே இருக்கிற சிறுகை வந்து பிரிச்சிடக்கூடாது, அது அப்படியே இருக்கணும். அப்புறம் வந்து நீங்கள் அந்த கார்லிக்கை பிரித்து ஒவ்வொரு பல்பாக எடுத்து அதோட வேர் இருக்கு இல்லையா, கார்லிக் பல்ப் வாங்குறீங்க அப்படின்னா அதோட வேர் இருக்கும் இல்லையா, அது வந்து கீழே நோக்கி இருக்கிற மாதிரி நட்டு வைக்கணும். அதாவது வால் பகுதி மாதிரி இருக்கிறத வந்து மேலே பார்த்து இருக்கிற மாதிரி நட்டு வைக்கணும். நீங்கள் வந்து நட்டு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு இவ்வளோ வந்து கேப் இருக்கணும். ஒரு கார்லிக்கு இன்னொரு கார்லிக்கு மூணு இன்ச்சு கேப் இருக்கணும். டெப்த்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு கீழே வைக்கணும். இதுதான் கணக்கு. ரெண்டு இன்ச்சு கார்லிக்கை மண்ணுக்குள்ளே புதைச்சி விட்டுட்டு அந்த வால் பகுதி மேலே நோக்கி இருக்கிற மாதிரி ரெண்டு இன்ச்சு கார்லிக் வந்து மண்ணில் புதைச்சி விட்டுட்டு மூணு இன்ச்சு கேப் விட்டு விட்டு நீங்கள் வந்து வைக்கலாம். இப்போ இந்த ஒரு சின்ன இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய கார்லிக் வைக்கலாம். இந்த கார்லிக் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கிட்டத்தட்ட அறுபது கார்லிக் இருக்குது. நீங்கள் நம்ப மாட்டீங்க, இதில் வந்து இந்த சின்ன இடத்துல வந்து நான் அறுபது கார்லிக் வச்சுருக்கேன். இப்போ கார்லிக் வந்து நடும்போது பார்த்தீங்கன்னா ஒரே தடவையில் நான் எப்போ நம்ம கார்லிக் நடுறோமோ அந்த சமயத்தில் வந்து மண்ணை நல்லா செறிவூட்டப்பட்ட மண்ணாக நம்மளுக்கு வந்து இருக்கணும். அதாவது காம்போஸ்ட் நல்லா ஆட் பண்ணி போன் மீல் போன் மீல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கிறது. அது வந்து பல்பு நல்லா பெருசாக வைக்கிறதுக்கு உதவும். அதனால போன் மீல் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கிறது உங்கள் ஏரியாவில் என்ன கிடைக்குதோ அதை வாங்கி மண் கலவையோட காம்போஸ்டோட கலந்து நல்லா பொத பொதன்னு புட்டு மாவு பதத்துல இருக்கணும். பார்த்தீங்கன்னா மண் பொத பொதன்னு இருக்கணும், ரொம்ப கல் மாதிரி இருக்கக்கூடாது. உள்ளே போறக்கு களிமண் மாதிரி கல் மாதிரி இருந்தால் பல்ப் வைக்க ரொம்ப கஷ்டம். அதுக்கு பொல பொலான்னு இருக்கிறதுல வந்து நம்ம வந்து மண் அந்த மாதிரி நல்லா செறிவூட்டப்பட்ட வச்சு அந்த மண்ணை நல்லா ஃபெர்டைல் பண்ணிட்டு மூணு இன்ச்சுக்கு வந்து மண் நல்லா மெது மெதுன்னு இருக்கணும். அப்போ நம்ம வந்து கார்லிக்கை நட்டு வைக்கணும். அந்த ஃபர்ஸ்ட் டைம் நம்ம மண்ணுக்கு கொடுக்குற அந்த நியூட்ரிஷன் தான் இந்த கார்லிக்கு. அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு ஒரு நாலு மாசத்துக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இன்னொரு தடவை ஒரு ஸ்ப்ரே கொடுப்போம். அந்த தளிர்கள் மேலே வந்து நல்லா நிற்கும் போது தான் ஒரு ஒரே ஒரு தடவை கொடுப்போம். அது கொடுக்கலினா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோட முதல் கார்லிக்கு. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கிறத நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். ரெண்டு வருஷமா இந்த ஊரில் நல்லா வருதுன்னு பார்த்துட்டு தான் நான் வந்து இதை பற்றி ரீசர்ச் பண்ணிட்டு இப்போ இந்த தடவை வந்து கார்லிக் வச்சிருக்கேன். இது ஹார்ட்நெக் கார்லிக்கு. இது கார்லிக் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மாதம், சரியா எட்டு மாதம் முடியணும். சரியா எட்டு மாதம் கார்லிக் முடிஞ்சு ஒன்பதாவது மாதம் தான் அதை நம்ம அறுவடை பண்ண முடியும். இப்போ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதம் நாலு மாதம் தான் எங்களுக்கு வந்து சம்மர். அதனால பார்த்தீங்கன்னா அக்டோபர்லேயே நான் இதை வந்து நட்டு வச்சுட்டேன். அக்டோபர்ல குளிர் பிரதேசத்தில் நட்டு வச்சுங்காட்டிக்கு நான் வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காஞ்ச இலைகளும் அது மேலே வந்து நிறைய மல்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மரத்துகள்களும் நான் வந்து நிறைய போட்டு வச்சேன். ஏன்னா அப்பதான் வந்து அதை ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படிங்கறக்காக, இந்த ரூட்ஸை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாலு மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் வெதர் சரியா வரும்போது அதையெல்லாம் நான் இப்போ சைட்ல ஒதுக்கி விட்டு கொஞ்சம் அதுக்கு வந்து அந்த மண்ணு கொஞ்சம் தெரியற மாதிரி விட்டுருக்கேன் நான். இப்போ இந்த ஹைட் வந்திருக்கு. இது அக்டோபர்ல வச்சது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஜூலை ஃபர்ஸ்ட் வீக் இதை ஹார்வெஸ்ட் பண்ணலாம். இப்பவே நுனியெல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சளாக ஆரம்பிச்சிருச்சு. இது எப்போ ரெடின்னு நம்மளுக்கு தெரியும்னா எட்டு மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த செடி பூரா இப்படி பழுத்த மாதிரி ஆகி காஞ்சு இந்த இடத்துல வந்து அப்படியே உடஞ்சி உடஞ்சி கீழே விழுந்துரும், எல்லாம் சாஞ்சிரும். சாஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு வாரம் நம்ம தண்ணி விடாம விட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து புடுங்கணும். புடுங்கும் போது பாத்தீங்கன்னா இங்க கை வச்சு இது உடையாம புடுங்கணும். இந்த ஸ்டெம் உடையாம கை வச்சு புடுங்கணும். அந்த ஸ்டெம்மை நம்ம உடைக்க கூடாது. அந்த அதோட சேர்த்து அந்த ஸ்டெம்மோட புடுங்கி அப்படியே அதை வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் டேபிள் மேல போட்டு ஏர் ட்ரை மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு பல்புக்கு மேல மூணு இன்ச்சுக்கு வந்து நம்ம இந்த ஸ்டெம்மை கட் பண்ணி விட்டு அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு இந்த பூண்டு வந்து நம்மளுக்கு அப்படியே இருக்கும். இதுல இருந்து நம்ம எடுக்கிற பூண்டுல இருந்தே மறுபடியும் விதை பூண்டுகள் நம்ம இதுலயே ரெடி பண்ணி மறுபடியும் நம்ம வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கும் போது என்ன ஆகும்னா நம்ம ஒரு தடவை பூண்டு வாங்கிட்டு நம்ம அதையவே வச்சு வச்சு வருஷம் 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 நம்ம வந்து பூண்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு மூணு பல்பு தான் எனக்கு வந்து விதை பூண்டு கிடைச்சது. அந்த மூணு பல்புல இருந்து நான் அறுபது வச்சிருக்கேன். இப்போ இந்த அறுபதுல இருந்து எடுத்து மறுபடியும் அடுத்த வருஷம் நான் நூறா வைப்பேன். ஸோ இப்படி வந்து நம்மளுக்கு அந்த பூண்டை வந்து நம்ம பெருக்கிக்கிட்டே போகலாம். பூண்டு வளர்த்துறது ரொம்ப ஈஸிங்க. இப்போ ஸ்ப்ரிங்ல வந்து நான் நாலு மாசத்துக்கு அப்புறம் ஒரே ஒரு தடவை இது என்ன பண்ணேன்னா மீன் அமிலம் தெளிக்கலாம்.
இல்லைன்னா நீங்கள் காம்போஸ்ட் கொஞ்சம் போடலாம், நைட்ரஜன் கொஞ்சம் போடணும். எதுக்காக நைட்ரஜன் போடுறோம் அப்படின்னா இந்த இலைகள் வந்து நல்லா செழிப்பாக வரக்காக வேண்டி. இது வெயில் இருந்தால் தான் நல்லா செழிப்பாக வரும். இந்த இலைகள் எவ்வளோக்கு எவ்வளோ செழிப்பாக எவ்வளோ எவ்வளோ இலைகள் வந்திருக்கு பாருங்க, ஒன்றில் அவ்வளோ இலைகள் வருது அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து பல்பு கீழே வச்சிருக்கோம். அந்த அளவுக்கு பூண்டு இது ஒன்று ஒன்று ஒவ்வொரு பூண்டோட உள்ள பற்கள், பூண்டு பற்கள் மாதிரி ஒன்று ஒன்றா உள்ளே வந்து வைக்கும். அப்போ இதுக்கப்புறம் இந்த ஹார்ட் நெக் கார்லிக்ல வந்து இன்னொன்று என்னன்னா இந்த நடுவுல இருந்து ஒரு டியூப் மாதிரி வரும். இந்த நடுவில் செடியோட நடுவுல இருந்து ஒரு டியூப் மாதிரி வந்து பூ வைக்கும். அது ஹார்ட் நெக் கார்லிக்ல மட்டும்தான் வரும். அப்படி பூ வைக்கிறதுக்கு வரும்போது நம்ம அதை பூ வந்து பூத்து அது இருக்கிற அளவுக்கு விடாம அதை கட் பண்ணிக்கலாம். அதுக்கு பேர் கார்லிக் ஸ்கேப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதை கட் பண்ணி நம்ம வந்து சமைக்கிறதுக்கு யூஸ் படுத்திக்கலாம். அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது ஃப்ரிட்ஜில் வச்சிங்கனாலே ஒரு மாச கணக்கு, ஒரு மாதம் ரெண்டு மாதம் அப்படியே இருக்கும். அது அது பூ வைக்குது அப்படின்னா அந்த பூவை வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு விடாமல், ஏன்னா எனர்ஜி எல்லாம் அந்த பூக்கு போயிடும், பல்புக்கு போகாது. அதனால அந்த பூவை எல்லாம் நம்ம கட் பண்ணிடணும். அந்த நடுவுலேருந்து வரதை கட் பண்ணிடணும். இந்த இலைகளை விட்டுட்டு நடுவுலேருந்து வரதை அந்த பூ வர அந்த இதை மட்டும் டியூப் மாதிரி வரும், அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பூ வச்சதுலேருந்து சரியாக ஒரு மாதம் அந்த மாதிரி சமயத்தில் இது வந்து பழுத்து காய ஆரம்பிக்கும். காய ஆரம்பிக்கும் போது நம்ம பூண்டு அறுவடைக்கு தயாராகுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதுதான் வந்து பூண்டு. பூண்டு வந்து நம்ம ரொம்ப சர்வசாதாரணமாக நம்ம வந்து வீட்டில் வந்து வைக்கலாம். ரொம்ப லோ மெயின்டெனன்ஸு. இதுக்கு வந்து தண்ணி நிறையா இருக்கணும். ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா புல்லோ அல்லது மற்ற வீட்ஸோ பக்கத்தில் வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்த்துக்கணும். அதுக்காக வேண்டி ஊடு பயிராக நீங்கள் என்ன போடலாம் அப்படின்னா அது கூட வந்து கொத்தமல்லி அந்த மாதிரி போடலாம். சிலாந்திரம் அந்த மாதிரி கொத்தமல்லி அந்த மாதிரி வேர் அதிகமாக போகாத செடிகளாக போட்டோம்னா இது வந்து கூட ஊடு பயிர் ஊடு பயிராக நம்ம போட்டுக்கலாம். நான் இங்கே மல்லி தான் போட்டு விட்டுருக்கேங்க, இனி வரல மல்லிங்க. பார்த்தீங்கன்னா இந்த சைடெலாம் மல்லி போட்டிருக்கேன் பாருங்க. இதுதான் வந்து பூண்டு வளர்க்குறதுக்கான முறை.